ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது நாம் நமது வீட்டிலிருந்தே பெருமாளின் அருள் கிடைக்க இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் நமது பூஜை அறையில் வைத்து செய்து வந்தால் மட்டும் போதும், பெருமாளின் அருளானது நமக்கு கட்டாயமாக கிடைக்கும் என்பது போல காஞ்சி மகான் என்று அழைக்கப்படக்கூடிய மகா பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நீங்களும் மறக்காமல் உங்களது வீட்டில் வைத்து இப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய பலனானது நீங்களும் அடைவீர்கள். எங்களது வீட்டிற்கு அருகில் பெருமாள் கோவிலானது இல்லை என்று கூறுபவர்களுக்கு இந்த ஒரு வழிபாடானது மிகவும் சிறப்பாக இருக்கும். அவர்கள் மட்டும்தான் இந்த ஒரு வழிபாட்டை செய்ய வேண்டும் என்று ஒன்றுமே கிடையாது. அதாவது பெருமாள் கோவிலுக்கு என்னால் போக முடியவில்லை, நேரம் இல்லை என்று கூறுபவர்கள் நீங்கள் காலை நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலோ எப்பொழுது விளக்கை வந்து ஏற்றுவீர்களோ அப்பொழுது இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் நீங்கள் செய்து வந்தீர்கள் என்றாலே போதுமானதுங்க. இதை இந்த ஒரு வழிபாட்டை செய்ய சொன்னது யார் என்று பார்த்தோம் என்றால் காஞ்சி மகான் என்று அழைக்கப்படக்கூடிய மகா பெரியவா அவர்கள்தான் இப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை செய்ய சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட வழிபாட்டை நாம் செய்வதனால் நமக்கு அதாவது நமது வாழ்வில் மிகப்பெரிய நன்மைகளானது, அது மட்டுமல்லாமல் நமது குடும்பத்திற்கும் மிகப்பெரிய நன்மைகளானது நடக்கும் என்பது போல அவர் வந்து கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு வழிபாட்டை பெருமாளுக்கு நீங்கள் புதன் அல்லது சனிக்கிழமை அந்த நாட்களில் செய்தீர்கள் என்றால் மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. உங்களுக்கு எந்த ஒரு நாளானது வாட்டமாக இருக்கிறதோ அந்த ஒரு நாளை வந்து நீங்கள் தேர்வு செய்து கொண்டு அந்த நாளிலும் நீங்கள் வந்து செய்து வரலாம். இருந்தாலும் பெருமாளுக்கு என்று ஒதுக்கப்பட்ட நாள் என்று பார்த்தோம் என்றால் சனிக்கிழமை தாங்க. சனிக்கிழமையில் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்களது வீட்டிலே நீங்கள் இந்த துளசி இருக்கிறது அல்லவா, அந்த துளசி இலைகளையோ அந்த செடிகளையோ நீங்கள் பிடுங்கி கொண்டு அதனை வந்து ஒரு மாலை போல் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். செய்து வைத்து கொண்டு இந்த ஒரு வழிபாட்டை செய்வதற்கு உங்களுக்கு ஒரு பெருமாள் புகைப்படமானது கட்டாயம் வேண்டும். அந்த பெருமாள் புகைப்படத்தை வைத்து அதற்கு முன்பாக எலுமிச்சை பழங்கள், தேங்காய், வாழைப்பழம், தாம்பூலத்தில் என்னென்ன பழங்கள் உங்களால் வாங்கி வைக்க முடியுமோ அந்த பழங்களை எல்லாம் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இதனை போன்று வைத்துவிட்டு பெருமாள் புகைப்படத்தையும் வைத்து அந்த புகைப்படத்திற்கு மேலே நீங்கள் துளசியை வந்து மாலை போல் போட்டுக்கொள்ள வேண்டும். இதனை போல் நீங்கள் மாலை போல் அனுபவித்து விட்டு அதற்கப்புறமாக ஒரு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ நீங்கள் வந்து பெருமாளுக்கு ஏற்ற வேண்டும். இதனை போன்று ஏற்றியும் நீங்கள் வந்து பெருமாளை அதாவது பெருமாளை நீங்கள் வந்து வழிபடலாமாங்க. அது மட்டுமல்லாமல் பெருமாளுக்குரிய மந்திரங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த நாராயண மந்திரம் என்பது போல பெருமாளுக்குரிய காயத்ரி மந்திரங்கள் என அனைத்து விதமான பெருமாளுக்குரிய மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை செய்யும் பொழுது கூறிவிட்டு அதற்கு அப்புறமாக உங்களுக்கு என்ன அதாவது உங்களுக்கு என்று ஆசைகள், அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு என்று பலவிதமான காரியங்கள் இருக்கத்தான் செய்யும் அல்லவா, அது அனைத்தையுமே நீங்கள் வந்து கூறி வரலாமாங்க. இப்படி நீங்கள் செய்வதனால் மிகப்பெரிய நன்மைகளானது உங்களது வாழ்க்கையில் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே தவறாமல் நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் உங்களது வீட்டில் வைத்து செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய நன்மைகள் உங்களது வாழ்க்கையில் கட்டாயம் நிறைவேறும். நீங்களும் அதாவது உங்களுக்கு தெரிந்த நபர்களும் இதனை போன்று பெருமாளை வழிபட முடியாமல் இருப்பவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள்.
இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளானது நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். உங்களுக்கு இது போக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, அதனை கமெண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.